காலை வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். அதிகாரம் அறம் வலியுறுத்தல். குறள் 36. அன்றறிவாம் என்னாது அறம் செய்க, மற்றது புன்றுங்கால் புன்றாத்துணை. மீண்டும், அன்றறிவாம் என்னாது அறம் செய்க, மற்றது புன்றுங்கால் புன்றாத்துணை. இதன் பொருள், இளைஞராக உள்ளவர் பிற்காலத்தில் பார்த்து கொள்ளலாம் என்று எண்ணாமல் அறம் செய்ய வேண்டும். அதுவே உடல் அழியும் காலத்தில் அழியாத் துணையாகும். மீண்டும், இளைஞராக உள்ளவர் பிற்காலத்தில் பார்த்து கொள்ளலாம் என்று எண்ணாமல் அறம் செய்ய வேண்டும். அதுவே உடல் அழியும் காலத்தில் அழியாத் துணையாகும். நன்றி, வணக்கம் கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது தேரழுந்தூர் கோசகன் என்கிற TV நாராயணன், பழவந்தாங்கல்.